கோமாளிகள் பிரதமராக இருந்திருக்காங்க, பிரதமர்கள் கோமாளிகளாக இருந்ததில்லை. மோடி வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அடி வாங்கியிருக்கவே மாட்டார், இவ்வளோ பெரிய அவமானத்தை சந்திச்சிருக்கவே மாட்டார். போட்ட சட்டையோட ஒரு மனுஷன் காலையில் போட்ட சட்டையை சாயந்தரம் வரைக்கும் போட்டு உட்காந்துருக்காங்கன்னா எவ்வளோ நெருக்கடி காலாக இருக்கணும். நீ தானே ஜி பிரதமர் வாங்க ஜின்னு முன்னாடி உட்கார வச்சு கழுவி கழுவி ஊற்றுறாங்க, காப்பாற்ற ஆள் இல்லாமல் போச்சு. ஏழ்மையை ஒழிப்போன்றது அவரோட லட்சியம் கிடையாது, ஏழைகளை ஒழிப்போன்றது தான். ஏழைகளை ஒழிச்சிட்டோம்னா ஏழ்மையை ஒழிச்சிடலாம்ல. இவங்க எவ்வளோ பெரிய முட்டாளுன்றது அதில் தெரியும். கடந்த காலத்தில் என்னென்னா எதிர்கட்சிக்காரன் பேசுகிறேன்னா பேச விடாமல் எதையாவது ஒன்றை கத்தி கூப்பாடு போட்டு ஆட்டையை கிளச்சி விட்ருவாங்க. பாரத் மாதா கி ஜெய், மோடி ஜி மோடி மோடின்னு கத்திக்கிட்டே இருந்தோடனே ராகுல் சைலண்ட் ஆகிட்டார்.
மோடி மோடி எல்லாம் கத்த ஆரம்பிச்சாங்க.
சபாநாயகர் வந்து விளக்கெண்ணையை குடித்த மாதிரி நிலைமைக்கு ஆளாயிட்டார். கடைசி கிளைமேக்ஸாக அவருக்கே ஒரு வெடியை வச்சு விட்டாப்புல. இந்த ஒரு சபாநாயகர் ரெண்டு ரூபமாக இருக்கக்கூடாது, ஒரு ரூபம் சபாநாயகர்னா சபாநாயகராக இருக்கணும். அப்புறம் என்ன சொன்னார்னா, இந்துன்ற பேரில் நீ வன்முறை பண்ணுறன்ற, இந்துன்ற பேரில் நீ பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல. அப்போ நாங்கள் என்ன இந்து இல்லாமல் சந்துவா?
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் umapathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நேற்று பார்லிமெண்ட்டில் பிரசிடென்ட்டுடைய ஸ்பீச்சுக்கு வந்து thanks speech நடந்துச்சு. அதில் வந்து மக்களை எதிர்க்கட்சி தலைவராக முதல் முறையாக Rahul Gandhi பேசியிருக்காரு. அந்த ஸ்பீச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது நாடாளுமன்றத்தில் இதுவரை நம்ம அந்த காலகட்டங்களில் என்ன நடந்ததுன்னு பார்த்ததில்ல, நேரு காலங்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா அப்போது வந்து இவ்வளோ தூரம் விவாதங்கள்லாம் இல்லை, எதிர்கட்சிகள்லாம் வலுவாக இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி சுதந்திரம் வாங்கின புதுசில் ஒரு பெரிய இருந்தாங்க, காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் பெரிய கட்சியாக இருந்த போதிலும் சில தலைவர்கள் பேசியிருக்கலாம். ஆனால் இது மாதிரியான ஒரு ரொம்ப எள்ளி நகைக்கக்கூடிய அளவில் கோமாளித்தனமாக ஒரு பிரதமர் இந்த நாட்டில் இருந்ததே இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். கோமாளிகள் பிரதமராக இருந்திருக்காங்க, பிரதமர்கள் கோமாளிகளாக இருந்ததில்லை. புரியுதா உங்களுக்கு? இப்போ தேவகவுடா போன்றவர்கள் என்ன எப்போ பிரதமர் ஆனார், எதுக்காக ஆனார், இவரெல்லாம் யாருன்னே யாருக்கும் தெரியாது. ஒரு காமெடியனாக பார்த்தாங்க. ஆனால் அவர் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு காமெடியனாக, பெரிய காமெடியனாக நடந்துக்கல. ஆனால் ஒரு பதவிக்கு வர்ற வரைக்கும் பெரிய ஆளாக நினைக்கப்பட்டவர் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் காமெடியன் ஆனது வந்து மோடிஜி தான். ஸோ மோடிஜி என்ன பண்ணுறாரு, அவர் கூட அமித்ஷாஜி இருக்கார். ரெண்டு பேரும் இணை பிரியாத ஒரு மாதிரி. இப்போ கடலை உடைச்சிங்கன்னா உள்ள ஒரு நிலக்கடலை இருக்கும்ல, அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் பிரிக்க முடியாது. பிரித்தாதான் அந்த தோல் வீணாக போயிடும். அந்த தோலை வந்து இது அடுப்பெரிக்க தான் பயன்படுன்ற மாதிரி அமித்ஷா இருக்கார். உள்ளே இருக்க கடலை பருப்பாக ஜி இருக்கார், ஒரு பெரிய பருப்பாக இருக்காருன்னு வச்சுங்களேன், அதாவது கடலை பருப்பாக இருக்கார். ஸோ இப்படி இருக்கும்போது இவர்கள் இப்படியே இருக்காங்க. ஒன்றுக்கு ஒன்றா போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவர்கள் செய்யாத அட்டகாசம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல ராகுல் சொல்கிறார். அதை வந்து என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப மரியாதைக்குரிய விஷயமா தேர்தலில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பேசிகிட்டு இருந்தாங்க, பேட்டிகளில் சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் ஒட்டுமொத்த விஷயத்தையும் கொண்டு வந்து 1 மணி நேரம் 42 நிமிஷம் அதாவது மோடி வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அடி வாங்கியிருக்கவே மாட்டார், இவ்வளோ பெரிய அவமானத்தை சந்திச்சிருக்கவே மாட்டார். அதையும் அவரை உட்கார வச்சுட்டே போன 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மோடி உட்காந்துருக்கவே மாட்டார். பார்லிமெண்ட் பாட்டுக்கு நடக்கும், ஏதோ அடுத்த வீட்டில் ஏதோ நடக்கிற மாதிரி வருவார். அடுத்த வீட்டு கல்யாணத்துக்கு வந்து தலையில் அரிசியை போட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி வருவார், அரிசியை போட்டு போயிட்டே இருப்பார். அட்டண்டன்ஸில் கையெழுத்தை போடுவார், வந்து உட்காருவார், அதை அங்கேயே வாங்கிடுவாங்க. உட்காந்து கொஞ்சம் நேரம் அப்படி பார்த்துட்டு, குறிப்பாக ராகுல் பேசுகிறாரு, mahua moitra பேசுகிறாங்க, நம்மளை வந்து அவமானப்படுத்திடுவாங்க, வச்சு செஞ்சு விட்ருவாங்கன்னு ஏதாவது ஒரு 10 எம்பிக்கள் இருக்காங்க. அது பூராமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த டெரிக் ஓப்ரைன்னு, நம்ம mahua moitra, இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. இன்னும் நாடு முழுவதும் மத்திய பிரதேசில் இப்படி அங்கங்கே இருக்காங்க. ஒரு 10 எம்பி சொல்ல, தமிழ்நாட்டில் ஒரு 2-3 பேர். இப்படிலாம் பேசும்போது என்ன பண்ணுவேன்னா மோடி எஸ்கேப் ஆயிடுவாருங்க. இந்த முக்கிய நபர்கள், முக்கிய புள்ளிகள் தலைமறைவாமன்றதுக்கு தாண்டி இந்த முக்கிய புள்ளிகள் வந்தால் ஜி தலைமறைவாயிருவார். ஸோ இப்படி தான் கடந்த காலத்தில் இருந்துச்சு. நேற்று வந்து என்னென்னா, எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது ஒரு பிரதமர் அங்கே இருந்தே ஆகணுன்றது ஒரு மரபு, சரியா? இப்போ நான் நாளைக்கு மோடி பேசுகிறப்ப ராகுல் வந்துச்சு போயிடுவார், எல்லாம் போயிடுவாங்க, நீயா பேசிக்க மகனேன்ட்டு விட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மரபை வந்து காப்பாற்றுறதுக்காக, மரபை காப்பாற்றுறேன்னு மரண பங்கப்படுத்தப்பட்டிருக்கார் மோடி. அப்படி தான் பார்க்கணும். அவர் உட்காந்துருக்கார். உட்காந்தா மோடியை வந்து நேராக யாரும் சந்திக்க முடியாது. பேப்பரில் போட்டால் அந்த பேப்பர் ஓனர் செத்தா, அதோட அவ கோடி மீடியாவை மாற்றி வச்சிட்டாங்க. மாற்றி வச்சு அவங்களுக்கு ஆசை கொடுத்து எல்லாத்தையும் அவங்களோட மீடியாவை மாற்றி வச்சதுக்கப்புறம் எவனும் அதை பற்றி நியூஸ் போட மாட்டான், எடுக்கவும் மாட்டான். இப்படி தான் இந்த 5 வருஷம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி 5 வருஷம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ரொம்ப கர்ண கொடூரமாக போன 5 வருஷம் இருந்தது. இப்போ வந்து நேருக்கு நேராக ஒருத்தனை சிக்க வச்சு உட்கார வச்சு, ஏன்னா ஒரு டைலாக் பேசணும்னு வச்சுங்க, அது 1.75 மணி நேரம். நீங்கள் விஜய் படம், அஜித் படத்தில், ரஜினி படத்தில் டைலாக் 2 லைன் தான் வரும். ஏன்னா வில்லனை பார்த்து பேசுறது. ஏன்னா இப்போ ரகுவரனும் ரஜினி நிற்கிறாங்கன்னா இக்கடை சூடு அப்படின்னோடனே அவர் இக்கடை சூடுன்னுவார், இங்கே 4 பேர் நிற்பான், இதோட முடிஞ்சிடும் இந்த டைலாக். ஆனால் 1 மணி நேரம் 42 மணி நேரம் இக்கடை சூடு இக்கடை சூடுன்னு வச்சு செஞ்சதில் வந்து மோடி முகமே வந்து எப்படின்னா, என்னடா இது, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மெஜாரிட்டியும் இல்லை, உட்காந்துருக்கணும், பழையபடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி போட்ட சட்டையோட ஒரு மனுஷன் காலையில் போட்ட சட்டையை சாயந்தரம் வரைக்கும் போட்டு உட்காந்துருக்காங்கன்னா எவ்வளோ நெருக்கடிக்கு ஆளாக இருக்கணும்.
வழக்கமாக அப்படி தானே இருப்பாங்க.
இல்லை 3 சட்டை மாற்றுவார்ல, இப்போ காலையில் ஒன்று வருவார், மத்தியானம் லஞ்ச் டைமுக்கு போயிட்டு வந்தாருன்னா வேறு ஒரு காஸ்டியூமில் வருவார், சாயந்தரம் ஒரு காஸ்டியூமில் வருவார், வீட்டுக்கு போகும்போது ஒன்று, படுக்கும்போது ஒன்று அப்படின்ற மாதிரி இருக்கும். நேற்று வந்து காலையில் போட்டு அந்த வேஷ்டியை அந்த அங்கவஸ்திரம் இருக்கும் பாருங்கள், ஒரு அங்கவஸ்திரம் மாதிரி போட்டிருக்காரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மைனாரிட்டி ஆட்சியில் ஏதோ சொல்லியிருப்பாங்க போல், இனி அவங்க ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து தர மாட்டேன் அப்படின்னு. இப்போ மாட்டாங்க, 2 வேளை தான் சோறு போடுவேன்னு சொன்னால என்ன ஏதோ நடந்திருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா வரும்போதே காலையில் வந்து அந்த அங்கவஸ்திரம்லாம் அவர் போடவே மாட்டார். என்னைக்காவது ஃபிலிம் காட்டுறதுக்கு வேணால் போடுவார்.
பெரிய பெரிய செரிமனிஸில் போடுவார், ஃபங்க்ஷன்ஸில் போடுவார்.
கோயிலுக்கு போகிறப்ப போடுவார், ராமர் கோயிலுக்கு போகிறப்ப போடுவார், கிருஷ்ணர் கோயிலுக்கு போகிறப்ப போடுவார். அப்புறம் மித்தபடியெல்லாம் வேறு வேறு காஸ்டியூமு, எருமைத்தலை, எருமை கொம்பு இதெல்லாம் வச்சுட்டு ஒவ்வொரு மாதிரியாக இருப்பார்ல. நேற்று பார்த்தீங்கன்னா போட்ட ட்ரெஸ்ஸை மாற்றவே இல்லை. இந்த பழிப்பாவம் வந்து ராகுலை தான் சரி. ஏன்னா பதவி ஏற்கிற அன்னைக்கு அப்படி தான் இருந்தார். காலையில் போட்ட ட்ரெஸ், காலையில் எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனார், மத்தியானம் பார்லிமெண்ட்டில் தான் போட்டார், சாயந்தரம் கவர்னரை இது ஜனாதிபதியை பார்க்கும்போது, அடுத்து அத்வானியை பார்க்கும்போது ஒரே ட்ரெஸ்ஸில் இருந்தார். அப்போ எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்கன்னா, ஜிக்கு ட்ரெஸ் மாற்ற கூட நேரம் இல்லையா அப்படின்ற மாதிரி. இப்போ நேற்று அதுதான் நடந்திருக்கு. உட்கார்ந்து வந்திருக்காரு ஃபுல்லாக. உட்காந்துருந்தால் நேருக்கு நேராக வச்சு செஞ்சதுன்றது இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வரும்போது கூட இவ்வளோ தூரத்துக்கு கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளாக இருக்க மாட்டார். நேருக்கு நேராக பார்லிமெண்ட் வரலாறுலேயே இப்படி நடந்தது இல்லை. ஸோ அப்படி ஒரு இது பண்ணோன்னே இந்த ரெண்டு பேர் தான் அலறாங்க. யாருன்னா மோடியும் அமித்ஷாவும். பார்த்தீங்கன்னா எல்லோரும் சைலண்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா அழகாக கொண்டாந்து முட்டு சந்தில் உட்கார வச்சிட்டாங்க மோடியை முன்னாடி. நீ தானே ஜி பிரதமர் வாங்க ஜின்னு முன்னாடி உட்கார வச்சு கழுவி கழுவி ஊற்றுறாங்க, காப்பாற்ற ஆள் இல்லாமல் போச்சு.
இல்லை, 13 முறை வந்து குறுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, லீடர் ஆஃப் அப்போசிஷன் பேசும்போது 13 இடங்களில் குறிப்பிட்டிருக்காங்க. நடுவில் ஒரு கட்டத்தில் மோடியே வந்துச்சு பேசிட்டு பதில் சொல்ல முடியாமல் டப்புன்னு உட்காந்த இதையும் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த குறுக்கீடு
ஆமாம், வேறு வழி என்ன பண்ணுறது? வழி இல்லாதவர்களால் என்ன பண்ண முடியும்? குறுக்கிட தான் முடியும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அத்லெட்டிக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக் ரேஸு, கார் ரேஸு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா 1 2 3ன்னு இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகும்போது ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சால் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வர வண்டியில் கொண்டு போய் விட்டுருவாங்க. விட்டு அவனையும் காலை உடச்சி விட்டு இல்லை வண்டியை எங்கேயா கவுத்தி விட்டு இந்த வேலையெல்லாம் நிறையா பேர் செய்வாங்க. ஸோ அந்த அப்படி ஒரு தனி கூட்டம் இருக்கும். ஜெயிக்கிறதுக்குன்னு மோதுற கூட்டம் தனியாக இருக்கும். ஊடால விழுந்து அவனை வரவிடாமல் பண்ணுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் தான் இது. இவங்க எவ்வளோ பெரிய முட்டாளுன்றது அதில் தெரியும். கடந்த காலத்தில் என்னென்னா எதிர்கட்சிக்காரன் பேசுகிறேன்னா பேச விடாமல் எதையாவது ஒன்றை கத்தி கூப்பாடு போட்டு அப்படி என்ன சொல்ல வரான்னா அதை களைச்சி விட்டு ஆட்டையை களைச்சி விட்டுருவாங்க. ஆனால் நேற்று ராகுல் என்ன பண்ணிட்டாருன்னா எடுத்தவொடனே அப்படி தான் ஆரம்பித்தாங்க. பாரத் மாதா கி ஜெய், மோடிஜி மோடி மோடின்னு கத்திக்கிட்டே இருந்தோடனே ராகுல் சைலண்ட் ஆகிட்டார்.
மோடி மோடி எல்லாம் கத்த ஆரம்பிச்சாங்க.
எதிர்த்து பேசி இவங்களும் கத்தி இருப்பாங்கன்னு தான் அவங்க எதிர்பார்த்தேன். கத்தி ரெண்டு இது பண்ணே உடனே இப்போ தள்ளி வச்சுருவாங்க. திருப்பி மத்தியானம் வரும்போது அப்போ நீங்கள் பேசுகிறது நீர்த்து போகும், என்ன பேச வந்தீங்கன்னா மறந்து போயிடும். இதை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க கடந்த காலத்தில். நேற்று ராகுல் புது டெக்னிக் ஒன்று கையாண்டாப்புல. என்னென்னா திடீர்னு மோடி மோடின்னு கத்துறான்னு பேசாமல் இருந்துட்டார். அப்படி பேசாமல் இருந்தேன்னா அவங்களே வந்து அடங்கிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து நாய் குலைச்சிட்டு இருக்குன்னு வைங்களேன், ரோட்டில் குலைச்சிட்டே துரத்தி வந்தா நீங்கள் பேசாமல் நின்றுட்டு இதை அப்படியே பார்த்துட்டே நின்னீங்கன்னா அது பாட்டுக்கு போயிடும். நீங்கள் அதை விரட்டி எடுத்து கல்லை எடுத்து அடித்தோ இல்லை விரட்டலான்னோ இல்லை நம்ம ஓடலான்னோன்னா அது துரத்த ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் மனிதர்களோட இது அதுதான். ஸோ அப்போ ராகுல் பேசாமல் நின்ன உடனே கத்திக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நேரம் கத்துவீங்க? சபாநாயகரை பார்த்தாரு, என்ன இது அப்படின்னு. நான் அவர் பார்த்தாரு, ஒரு 2 நிமிஷம் கத்த விட்டு சரி சரி உட்காருங்க நான். அதில் இவங்களுக்கு என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறதுன்னு தெரில. தொடர்ந்து கத்துறதா இல்லை கத்துனா அவன் நிறுத்திடுறானே, திருப்பி பதிலுக்கு கத்துவா, நம்ம ரெண்டு பேரும் கத்தி ஆட்டையை கலைச்சி விட்டு இது பண்ணி அவையை ஒத்தி வச்சுட்டு போயிடலான்னு பார்த்தோமே.
அந்த பேச்சில் வந்து நிறைய விஷயங்களை வந்து குறிப்பிட்டாங்க. உதாரணத்துக்கு வந்து இந்துக்கள்னு சொல்லிட்டு நீங்கள் வன்முறையை தூண்டுறீங்க, நீங்கள் வன்முறையை மட்டும் தான் விதைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஆனால் இதை வந்து எப்படி திரிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்துக்களை எல்லாம் வன்முறையாளர்கள்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கிளிப்பிங்கை போட்டு நிர்மலா சீதாராமன் ஷேர் பண்ணுறாங்க. ஏற்கனவே ராகுல் எது பேசினாலும் அந்த ட்விஸ்ட் பண்ணாங்க. இப்போ இதுவும் வந்து அந்த மாதிரியான ட்விஸ்ட் ஆகும்போது அந்த இடத்துல கொஞ்சம் ராகுல் கவனமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு வாதம் சொல்லப்படுது.
நிர்மலா சீதாராமன் இல்லை, அப்படிலாம் கிடையாது. அவர் சொன்னது கரெக்டு தான். அவர் என்ன சொன்னார்னா, இந்துன்ற பேரில் நீ வன்முறை பண்ணுறன்றது தான். இந்துக்கள் எல்லாம் வன்முறை பண்ணுறாங்கன்னு சொல்லவே இல்லை அவர். இந்துன்ற பேரில் நீ பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல. அப்போ நாங்கள் என்ன இந்து இல்லாமல் சந்துவா அப்படின்னு தான் அவர் சிவன் படத்தை காட்டுறாரு, சிவனுடைய தத்துவத்தை சொல்கிறாரு. அதில் தான் மிரண்டு போயிட்டாங்க இவங்க. இப்படி ஒரு தத்துவத்தை மோடிக்கே தெரியாது. மோடி வந்து சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போகிறது தான். அப்புறம் மோடி வந்து கடவுளோட நேரடி தொடர்பு வச்சுருக்காருன்னு சொல்லி சொன்னார். அது காரணம் என்ன, அது மோடி தானே சொன்னது, இவராக சொல்ல அப்படின்றதை சொன்னார். அதனால் சபாநாயகர் வந்து விளக்கெண்ணையை குடித்த மாதிரி நிலைமைக்கு ஆளாயிட்டார். என்னடா வாங்கின காசுக்கு நம்ம வேலை பார்க்குறதா, இவங்க வேறு நம்ம ஒரு 10 நிமிஷம் பேசுவாங்கன்னு பார்த்தா 1 மணி நேரம் 42 நிமிஷம் பேசி நம்ம பொழப்புக்கு வெடி வச்சிருவாங்க போலன்னு சொல்லி அவரோட ஆக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வினோதமாக இருக்கும். யார்?
om birla
சபாநாயகர் அப்படியே பாத்ரூம் போகிறதுக்கு நசைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு நிலையில தான் அவர் உட்காந்துருந்தார். ஸோ அவருடைய வாழ்க்கையும் நேற்று பொங்கல் வச்சு விட்டாப்புல ராகுல். கடைசி கிளைமேக்ஸாக அவருக்கே ஒரு வெடியை வச்சு விட்டாப்புல. இந்த ஒரு சபாநாயகர் 2 ரூபமாக இருக்கக்கூடாது, ஒரு ரூபம் சபாநாயகர்னால் சபாநாயகராக இருக்கணும், நீ வந்து உன் சொந்த விருப்பு வெறுப்பு மறந்துடணும் அப்படின்னு சொல்லி கடைசியில் வச்ச ஆப்புன்றது சரியான ஆப்பு.
இல்லை, அது வந்து தனிப்பட்ட முறையில் சபாநாயகரை தாக்கிட்டாரு, அதை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயம்.
அப்படிலாம் கிடையாது. என்ன சபாநாயகர் என்ன கடவுளா மேலே இருந்து குதிச்சாரா? கடவுளான மோடிஜியே அமைதியாக உட்காந்துருக்காரு, நீங்கள் சபாநாயகரை பற்றி பேசுங்க. ஒரு பயாலஜிக்கல் சைல்டு இல்லை, நான் வந்து ஒரு இறைவனால் வந்து அனுப்பப்பட்டவன், நான் தான் கடவுள்ன்ற ரேஞ்சுக்கு இருக்க கடவுளே உட்காந்துருக்கும் போது அவரே எந்திரிச்சு எந்திரிச்சு கத்த விட்டாங்க நேற்று. அப்புறம் இவர் என்ன கடவுளா?
ராகுல் வந்து நிறைய திட்டங்களில் இவங்களுடைய கொள்கைகளில் இருக்க கோட்பாடுகள் பிரச்சனைகள்லாம் வந்து சொல்கிறார். அதில் வந்து agniveer திட்டத்தையும் சொன்னார். நீங்கள் வந்து அது யூஷன் துறவா வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது ராஜ்நாத் சிங் வந்து விளக்கம் கொடுக்காரு. நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ராகுல் வந்து நீட் விஷயமா இருக்கட்டும், இல்லை மணிப்பூர் இஷ்யூ, அந்த புதிய கிரிமினல் சட்டம், agniveer, இப்படி எல்லாத்தையும் வந்து குற்றம் சாட்டி அதில் இருக்க குறைகளை தான் நியாயமான குறைகளை சொல்லியிருக்கார். ஒருவேளை இதை வந்து ஏற்றுக்கிட்டு இதில் திருத்தங்கள் கொண்டுறதுக்கான சாத்தியக்கூறுகளை இந்த கவர்மெண்ட் செய்ய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது வந்து ஒரு பேய்கள் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களே, அது வந்து செத்து போய் சுடுகாட்டில் அலையிறது வந்து திருப்பி மனுஷனாக மாற முடியாது அப்படின்ற மாதிரி தான் இவங்க மாற மாட்டாங்க. இவங்க வந்து முடிந்து போன கதை. ஒரு பணத்தை போட்டு எரித்து செத்துட்டாங்க எரிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து மினி மனிதனாக மாறாது. ஏன்னா அதோட தன்மை அப்படி தான். ஸோ அந்த மாதிரி இவர்கள் மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்படிலாம் இருந்திருந்தால் இந்த செயலே செய்ய மாட்டாங்க.
புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு செயின் அறுக்கிறான் ஒருத்தன், தாலி அறுக்கிறது பழைய ஒரு டைம் அடிச்சிட்டான், 2 டைம் அடிச்சிட்டான், மூணாவது டைம் அவன் திருந்துவானான்னு பார்த்தீங்கன்னா திருந்த மாட்டான். திருந்துறவன் இது மாதிரி நல்லவன் இது மாதிரி செய்யவே மாட்டானே. 999 பேர் காலேஜில் படிச்சுட்டு இருக்கான், அந்த இளம் வயசில் இருக்கான், அவன்லாம் திருடலை. இவன் ஒருத்தன் தானே, 1 கோடியில் ஒருத்தன் தானே தாலி அறுக்கிறான் போய். 10 லட்சம் பேரில் ஒருத்தன் தான், ஒரு 5 லட்சம் பேரில் ஒருத்தன் தான் திருடனாக இருக்கான். 5 லட்சம் பேர் இளைஞர்கள் திருடனா இல்லையே. அப்போ அவனோட மனநிலைக்கு இவன் எப்படி அவனாக மாற முடியும்? அவன் இவனாகவும் மாற மாட்டான். 99 பேர் இந்த ஒருத்தனும் இந்த சுகம் கண்டவன் இப்படி அடித்தா நமக்கு வந்து ஈஸியாக பணம் வரும்னு நினச்சவன் ஜெயிலில் இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறேன், இப்படி மாறுவான் அப்படின்ற மாதிரி தான் இது. அது மாதிரி ஒவ்வொருத்தரோட மனநிலையை தான் சொல்கிறேன். அப்போ வந்து இவர்களுடைய தன்மையாக அதுதான். இவர்கள் வந்து வன்முறையை தூண்டி இந்து அப்படின்ற ஒரு வெறியை ஏற்படுத்தி ஆட்சிக்கு வரணும், அதன் மூலமாக அதிகாரத்தை கைப்பற்றி கொள்ளையடிக்கணும் அப்படின்றது அவர்களோட திட்டம். அந்த திட்டத்தை தெரிஞ்சு வரும்போது அவர்களே மாறுறாங்க.
ராகுலை தவிர்த்து பேசிய இந்தியா கூட்டணியை சேர்ந்த எம்பிக்களும் வந்து காரசாரமாக பேசியிருந்தாங்க. mahua moitra வந்து உங்களோட அழிவை பார்ப்பேன், கிருஷ்ணருக்கு திரௌபதி உதவுற மாதிரி மக்கள் உதவுனாங்கன்னாங்க. 2Gயை பற்றி பேசி ஆர்எஸ் பேசினார். su venkatesan அவர் பேசும்போது வந்து மோடி வந்து தோத்த உடனே ராமரே கைவிட்டார், ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு இருந்தார், இப்போ ஜெய் ஜெகன் விஸ்வநாத்துக்கு போனார், இப்போ ஜெகநாத்துக்கு வந்துட்டார், தோத்தா கடவுளே கைவிடுறவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து டைரெக்டாக மோடியை அட்டாக் பண்ணியே நேற்று வந்து அந்த மொத்த கருத்துக்களும் வந்து மாறிடுச்சு.
ஆனால் மோடியை தானே அட்டாக் பண்ண முடியும், மோடி சித்தப்பா மகனை அட்டாக் பண்ண முடியும். பண்ண துரோகங்கள், பண்ண டுபாக்கூர் வேலை பூரா யார்? கடவுள் யார்? யார் கடவுள்னு சொன்னா மோடி தானே. அப்போ மோடியை தானே போட்டு அடிப்பாங்க.
மோடி அவரே சொல்லிட்டார். இல்லை, அந்த அது புரியுது. பட் அந்த இடத்துல வந்து வெங்கடேசன் சொன்னார்ல, ஒவ்வொரு கடவுளையுமே நீங்கள் கடவுளையே மாத்துறீங்க, தோத்தவொடனே ராமரையே கைவிட்டுட்டீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அதுதான் அந்த அதாவது ராமரை கைவிட்டாங்க, ராமர் இவங்களை கைவிட்டார். இதான் ராகுல் நேற்று ஒருத்தரை காட்டினார்ல, உதாரணத்துக்கு இந்த உட்காந்துருக்காரு பாருங்க.
ஃபைசல்பாத் எம்பி.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி வந்து என்னென்னா, ராமர் இவர் என்ன கைவிடுறது, ராமர் இவரை கைவிட்டாருன்றதான உண்மை. நான் அங்கே இவங்க அடித்த கொள்ளைக்கும் பண்ண எல்லாத்தையும் இந்த ராகுல் பேசினா அப்படின்னு. அங்கே என்னென்ன பஸ் ஸ்டாண்டில் என்ன கொள்ளையடிச்சிங்க, இப்போ ஏர்போர்ட் எப்படி இருக்குது, ராமர் கோயிலில் ஒழுகுறதுலேருந்து எல்லாத்தையும் தான் பேசியிருக்காப்புல. ஸோ அது இதுக்கெல்லாம் காரணம் மோடி தானே. மோடி தானே கோயில் கட்டினாருன்னாங்க, மோடி தான் எல்லாத்துக்கும் காரணம்னாங்க. அப்போ அதில் வர பாதிப்புக்கு மோடி தானே காரணமாக இருக்க முடியும்.
அடுத்தபடியாக வந்து நேற்று வந்து 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கு. ஒரு பக்கம் வந்து இந்தியாவுக்கு 160 ஆண்டுகளுக்கு பிறகு சட்டம் கிடச்சிருக்கு, இந்தியாவுக்குன்னு ஒரு இந்தியாவில் உருவாக்கப்பட்ட சட்டம் சுதேசி அப்படின்னு அமித்ஷாவும் சொல்கிறாரு, அவருடைய அந்த சட்டத்தை ஆதரிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து அது வந்து ஆள்தூக்கி சட்டமாக இருக்குது, கருப்பு சட்டம், இன்னும் மக்களுக்கு எதிரான கருத்து சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஆட்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சட்டத்தை பற்றின உங்களுடைய பொதுவான பார்வை என்ன?
சட்டம் வந்து இது வந்து நான் அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே நாட்டை கொண்டு வரணும், நாட்டு மக்களை கொண்டு வரணும். மீடியா கொண்டு வந்துட்டாங்க, மிரட்டலில் கொண்டு வந்துட்டாங்க, காசு கொடுத்து கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் இருக்கவனெலாம் நச்சுக்கி தூக்கி போடணும்ல. அதுதான் இந்த சட்டம். நல்ல வேளை இவர்கள் மெஜாரிட்டியாக வரல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த வகையில் ஓரளவுக்கு இது ஒரு திருப்தியான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுமே தவிர, இது கருப்பு சட்டம்ன்றது ஏற்கனவே சொல்லப்பட்டது தான். கொண்டு வரக்கூடாதுன்னு கூட நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் போது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி வழக்கறிஞர்கள் போராட்டம் பண்ணாங்க, நீதிமன்றத்துக்கு போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஸோ இது வந்து வேறு அரசு மாறும்போது இந்த சட்டங்கள்லாம் மாற்றப்படும்.
இல்லை, ஏற்கனவே வந்து இது நடைமுறைப்படுத்தப்படும் போதே வந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் வந்து 180 பேர்கிட்ட வந்து மக்களவை மாநிலங்களில் இல்லை, எம்பிக்களே இல்லாதப்போ நீங்கள் விவாதமே இல்லாமல் கொண்டு வந்துட்டீங்க, திரும்ப பெறணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. இப்போ இது நடைமுறைக்கு வந்துட்டால் ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும்போது அது திரும்ப பெறதுல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்?
திரும்ப பெற மாட்டாங்க. திரும்ப அதாவது இவர்கள் வந்து தெரியாமல் செய்கிறாங்க, ஐயோ தெரியாமல் செஞ்சுட்டோமே
இல்லை, வேற நாளைக்கு வேற கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும் இல்லை வேற கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே
நீக்கிடுவாங்க, சட்டத்தை நீக்கிடுவாங்க.
அதை வந்து ஒரு
ஆமாம், நீக்கிட்டு வேறு ஒரு இப்போ இவங்க சொன்னாங்களே ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து தான் இது புதிய எஃப்ஐஆர் போடும்போது இப்படி போடணும்னு. அதே மாதிரி மார்ச் 1ஆம் தேதின்னு அவங்க கொண்டு வந்துடுவாங்க.
இல்லை, அந்த சட்டத்தில் கூட வந்து முதல் 3 எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து காசியாபாத்தில் போட்டிருக்காங்க, மத்திய பிரதேசத்தில் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ஏழை மக்களாக பார்த்து தான் வந்து இந்த வழக்குமே வந்து ஆரம்பிக்கும் போதே போடுறாங்க,
இல்லை, முதல் வழக்கே டெல்லியில் ரோட்டு வியாபாரி மேலே தான் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
புரியுதா உங்களுக்கு? அது இவங்க இப்போ மேலே வந்து ஏழைகளை, அதாவது ஏழ்மையை ஒழிப்போன்றது இவரோட லட்சியம் கிடையாது, ஏழைகளை ஒழிப்போன்றது தான். ஏழைகளை ஒழிச்சிட்டோம்னா ஏழ்மையை ஒழிச்சிடலாம்ல, அதுதான் இவர்களோட திட்டம். ஸோ அந்த வகையில் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இனி ரோட்டு வியாபாரியிலேருந்து சீட்டு வியாபாரியிலேருந்து ஆட்டோ ஓட்டுறது எல்லாரையும் காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருக்காங்க. இல்லைன்னா ஏதாவது புல்டோசர் வச்சு ஏற்றியே கொண்டு விடுவாங்க. கொண்டுட்டு இந்த சட்டப்படி செத்துட்டாங்க. இப்போ ஏழைகள் பார்த்தீங்கன்னா பெர்சன்டேஜ் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு வாங்க. புரியுதா உங்களுக்கு? இவங்க இந்த மாதிரியான வினோத பிறவி
வறுமை கோட்டு கீழே நாங்கள் வந்து 80 பேரை வந்து
இருக்கவனை பூரா கணக்கு எடுத்து பூராத்தை கொண்டுட்டோன்னு வைங்க, வறுமை கோட்டுக்குள்ளே எவனுமே இல்லைன்னு சொல்லிக்கலாம்ல. ஸோ அந்த பாலிசி உள்ளவங்க இங்கே, புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி வறுமை கோட்டுக்குள்ளே அவனுக்கு சோட்டை போட்டு வறுமை கோட்டுலேருந்து மீட்கிறதுன்றது ஒரு பாலிசி இருக்குது. அவனை அழிச்சு விட்டு ஆளே இல்லை, எல்லாம் வறுமை கோட்டுக்குள்ள எவனா இருக்கானா? இப்போ மவுண்ட் ரோட்டில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க, இங்கே அங்கங்கே பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. பிச்சைக்காரெல்லாம் மொத்தமாக போய் பிடிச்சிட்டு வந்து ஆளை காலி விஷம் வச்சு கொண்டு விட்டாங்கன்னு வைங்க, பிச்சைக்காரனை நாளைக்கு இருக்க மாட்டான்ல. மவுண்ட் ரோட்டில் போய் பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும். பாருங்கள், எங்கேயாவது மோடிஜி ஆட்சியில் ஏதாவது ஒரு பிச்சை எடுக்க போய் ஒழிச்சிட்டோன்றாங்க.
பிச்சைக்காரர்களை ஒழிச்சிட்டோம்.
இதுதான் இவர்கள் ஸ்டைல். ஏன்னா நம்ம வந்து அவனை கூப்பிட்டு போய் குழி ஊற்றி அவனுக்கு என்ன சோறை போட்டு எதையாவது ஒரு இதில் அடைச்சி போட்டு டேய் வெளியே போய் பிச்சை எடுக்காத, அவனுக்கு 3 வேளை சாப்பாடு இங்கே வந்துடும், இல்லை இந்த இதில் சேர்ந்துக்க, இல்லைன்னா அவனுக்கு வேலை வாய்ப்பு தரோம். பிச்சைக்காரன் வேலை வாய்ப்புக்கு போக மாட்டான். பிச்சைன்றது அது ஒரு சைக்காலஜிக்கலாக வேறு ஒரு மனநிலை அது. ஸோ அவனுக்கு 3 வேளை சோறை போட்டு அடைச்சி போட வேண்டியதான், இங்கே வெளியே விடாமல். அது ஒரு பாலிசி இருக்குது. இவர்களோட பாலிசி இது. ஸோ அதனால் இவர்களுடைய சட்டம் கிட்டம் பாலிசி எல்லாமே வேறு. அதை இதோட கோர்க்க முடியாது, நீங்கள் மாற்ற முடியாது.
இதுவரை எங்களோட எனது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.